திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்தபோது அவர் குறித்தும் அவருடைய குடும்பத்தினர் குறித்தும் சீமானும் நாம் தமிழர் கட்சியினரும் சமூக வலைதளங்களிலும் செய்தியாளர் சந்திப்பிலும் அவதூறான பல கருத்துக்களை வெளியிட்டனர். இதுகுறித்து சீமானுக்கு எதிராக வருண்குமார் தொடர்ந்த அவதூறு வழக்கு திருச்சி மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது. இந்த வழக்கில் சீமான் திங்கட்கிழமை நேரில் ஆஜராக நீதிபதி விஜயா உத்தரவிட்டிருந்தார். ஆனால் விசாரணையின் போது சீமான் ஆஜராகவில்லை. அவர் வேறொரு நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டதால் வர முடியவில்லை என்றும் விசாரணையை செவ்வாய்க்கிழமைக்கு ஒத்திவைக்குமாறும் அவர் தரப்பில் வேண்டுகோள் விடுவிக்கப்பட்டது. சீமான் சினிமா பார்க்க செல்கிறார், கல்லூரி நிகழ்ச்சிகளுக்கு செல்கிறார், வேறு பல நிகழ்ச்சிகளுக்கும் செல்கிறார். ஆனால் தன் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து விவாதிக்க நீதிமன்றம் வர மட்டும் அவருக்கு நேரம் கிடைப்பதில்லை என்றும் நீதிமன்ற மாண்பு என்னவென்று தெரியாமல் உள்ளார் எனவும் வருண்குமார் தரப்பில் காட்டமாக குற்றம் சாட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விசாரணையை செவ்வாய்க்கிழமைக்கு ஒத்திவைத்த நீதிபதி விஜயா அப்போது சீமான் கண்டிப்பாக ஆஜராகவும் உத்தரவிட்டார்.
அட்வொகேட் இது லீகல் ப்ராசஸ்.
கடந்த முறையும் இப்போ சீமான் அட்டன் ஆகல. இந்த
இல்லை, ஒரு நிமிஷம், இது லீகல் ப்ராசஸ்ஸு. அது அட்வொகேட் சொன்னால் தான் சரியாக இருக்கும்.
சார், அவர் ஆஜராகாததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மட்டும்.
அப்பியரன்ஸ்
அவர் ஆஜராகாததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? போன முறையும் ஆஜராகல, இன்னைக்கும் ஆஜராகல.
இல்லை, நான் எவ்ரி ஹியரிங் வந்திருக்கேன், பேட்டி கொடுக்கல. எவ்ரி ஹியரிங்க்கு நான் வந்திருக்கேன். நீதிமன்றத்தில் இன்றைக்கும் ப்ரெசென்ட்டில் இருந்திருக்கேன். என்னைக்கு ஹியரிங் போட்டிருக்காரு என்னன்னு லாயர் சொல்லுவாங்க.
இல்லை, நீதிபதி என்ன சொன்னார் சார்?
லாயர்
அவர் பேசவே இல்லையே.
லாயர்
நான் சார் அனுப்பி விட்டு வரேன், சார் அனுப்பி விட்டு வரேன்.
இல்லை, சொல்லிடுவாங்க.
இன்னைக்கு வந்து மாண்புமிகு குற்றவியல் 4வது நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. அவர் சீமான் அவர்கள் ஆஜராக வேண்டிய உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆனால் இன்றைய தினம் அவர்கள் திரு சீமான் அவர்கள் நீதிமன்றத்திற்கு ஆஜராகவில்லை. அதனால் அவர்களுடைய வழக்கறிஞர்கள் இன்றைய தினம் வக்காலத்து தாக்கல் செய்தார்கள். அதனை பரிசீலனை செய்து கடும் ஆட்சேபனைக்கு இடையில் அதை அனுமதித்து நாளை அவர் கண்டிப்பாக நேரடியாக நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ஏன் இன்னைக்கு ஏன் ஆஜராகலன்னு சொன்னாங்களாண்ணே?
இல்லை, அவர் வந்து SRM கல்லூரியில் ஒரு விழா நடப்பதாகவும் அது நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டு இருப்பதாகவும் அதன் காரணமாக அவரால் வர முடியவில்லை. நேரடியாக அந்த SRM கல்லூரியில் ஒரு விழா நடந்துகிட்ருக்குது, அதனால் வர முடியல அப்படிங்கிற காரணத்தை பதிவு செய்தார்கள். நீதிமன்றம் அதை பரிசீலனை செய்து அவர்களுடைய ஆள்வரைக்கு உட்பட்டு அதை அவர்கள் தேதியை நாளை தினம் வர சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நாளைக்கு எத்தனை மணிக்கு நான் ஆஜராக சொல்லியிருக்காங்க?
நாளை காலை எப்போதும் போல வந்து கோர்ட்டோடைய அந்த வேலை நேரம் 10:30க்கு தொடங்கும். அந்த நேரத்தில் அவர்கள் வருவார்கள்.
நாளைக்கு ஆஜராகலாம் பிடிவாரண்ட்
நாளைக்கு வரலன்னா என்ன நடவடிக்கை?
இல்லை, நாளை வரவில்லை என்றால் அது நீதிமன்றம் கண்டிப்பாக அது என்ன சட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்ய வேண்டுமோ அதை கண்டிப்பாக செய்யும் நீதிமன்றம்.
அவர் ஆஜராவதுக்கு நீங்க எதுவும் ஆட்சேபனை தெரிவிச்சிங்களா?
அவர் ஆஜராகணுங்கிறது தானே எங்களுடைய நோக்கமே. நாங்கள் வந்து எப்படி வந்து ஆஜராகக்கூடாதுன்னு நாங்கள் நினைப்போம். அவர் நீதிமன்றத்தில் ஆஜராவதையிலிருந்து அவர் தன்னை விடுவித்து கொண்டு அவர் மற்ற விழாக்களுக்கு அவர்கள் செல்கிறார்கள். அதாவது பாடல் எழுதவும், சினிமா பார்க்கவும், மற்ற பொழுதுபோக்கு சம்பந்தமான விழாக்கள், கல்லூரி விழாக்கள், இது போன்ற விழாக்கள்லாம் செல்கிறார். ஆனால் நீதிமன்றத்தை மதிப்பதே கிடையாது. நீதிமன்றத்தின் மாண்பு என்னவென்றே தெரியாது. ஆனால் நான் என் மீது என்ன வழக்கு இருக்கிறது, எத்தனை வழக்கு இருக்கிறது, நான் பார்த்து கொள்கிறேன், அதோட இது ஒன்று தானே அப்படி தான் சொல்கிறாரே தவிர அவர் இந்த நீதிமன்றத்தை மதிப்பது என்பது அது அவர்கிட்ட தான் கேட்கணும். வர்றதே இல்லை.
ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.